Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நிச்சயமாக நான் உனக்கு சொல்வது கண்டிப்பாக பலிக்கும். ஆம், நீ கேட்டதெல்லாம் நடக்க துவங்கி விட்டதல்லவா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு பதிவு செய்து நான் சொல்வதை கேள். உனக்கு என்ன கவலை? இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கிவிடும். நீ கேட்டதெல்லாம் நடக்க துவங்கி விட்டதல்லவா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான வருவதை வைத்து சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். உன் சாயப்பா நீ நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுக்கப் போகிறேன். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. வாழ்வில் உனக்கு என்னதான் இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாமே சந்தோஷமான சூழ்நிலையாக உன்னை வந்து சேரும். எல்லாமே நல்லதொரு விதமாக மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நான் சொல்கிறேன், முதலில் என்ன தெரியுமா? உன்னுடைய மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. ஏனென்றால் இங்கே மனம் உடைந்து போகும் அளவிற்கு என் செல்லப்பிள்ளை உன்னை சோதனைகள் சூழ்ந்திருக்கிறது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். உனக்கு என்மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? மகிழ்ச்சி, நல்ல வயிறுடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். முதலில் உன்னையே நீ முழுவதுமாக நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா என் செல்லமே? நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய். இது உன்னுடைய சோதனை காலம் என்பதால் நீ பல கஷ்டங்களை, நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். தொட்டதெல்லாம் துளங்கும் நேரம்தான் இது. நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம்தான் இது. ஆகவே நீ எடுத்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை விடுதலை பெறப்போகிறாய். நீ அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும். முதலில் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். பயந்து விடாதே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்பாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடும்.
நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு நீ இந்த நல்லதொரு காலை பொழுதில் பல நல்லதொரு இன்பங்களை அனுபவிக்கப் போகிறாய். கவலைப்படாதே. நல்ல செய்தியோடு தான் உன் இல்லத்திற்கு இந்த சாயப்பா வந்திருக்கிறேன். து துன்பமும் கஷ்டமும் அவமானம் தொடர்ந்த காலம் இனி அதெல்லாம் கடந்த காலமாக மாறிவிட்டது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ இப்பொழுது பேரொளியாய் ஜொலித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன்னுடைய தன்னம்பிக்கை, உன்னுடைய பலம், உனக்குள் இருக்கும் வைராக்கியம், பக்குவம் எல்லாம் உனக்கு புரிய வைக்கத்தான். அது எல்லாம் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரே என்று மட்டும் கலங்க வேண்டாம். கஷ்டத்தை என்றைக்கும் உன உன்னை தாழ்ந்த நான் உனக்கு கொடுத்ததில்லை. அதன் மூலம் நீ பக்குவத்தையும் பல விஷயங்களையும் உனக்கு புரிய வைத்த புரிய வைக்கத்தான். கஷ்டம் மூலமாக நீ கற்ற பாடம், நாம் கண்ட கஷ்டம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற பாடத்தையும், கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மிகப்பெரிய பாடத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பா இத்தனை நிகழ்வுகளையும் உனக்கு நான் நடத்தி காட்டினேன். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் இருக்கிறது என்ற மனக்குழப்பத்தில் இருந்து முதலில் வெளியே வா. முதலில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். நிச்சயமாக நீ என்னுடைய ஆசீர்வாதத்தில் சந்தோஷத்தில் உன்னை நான் மிதக்க வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே. இனி வரும் காலங்களில் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது. உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் ஒன்று காத்திருக்கிறது. என்றும் நீ நன்றாக இருப்பாய். அன்பான நிம்மதியான நிறைந்த வாழ்க்கை உன் சாயப்பா உனக்கு நான் வழங்கியிருக்கிறேன். அதில் வாழ கற்றுக்கொள். நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கான இந்த காலை பொழுது நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.